மது ஒழிப்புல நாங்க வந்து பிஹெச்டி படிச்சிருக்கிறோம் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்பதான் எல்கேஜி தொடங்கி இருக்கிறார் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து மது ஒழிப்பு கொள்கையை கடைபிடித்து வருகிறார்கள் எங்க ஐயாவாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அனைத்து கட்சி திருமாவளவன் அவர்கள் கட்சியும் சேர்த்து திமுக அதிமுக அத்தனை கட்சிகளும் மதுவை பத்தி பேசாத கட்சிகள் இன்னைக்கு மது விளக்கு கொள்கையை நாங்கள் கொள்கை ரீதியிலே ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று அதற்கு ஒரே காரணம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான் தொடர்ந்து அவருடைய போராட்டம் ஆர்ப்பாட்டம் தான் பாட்டாளிமல் கட்சியினால பாட்டாளிமல் கட்சியில கிட்டத்தட்ட இன்னைக்கு பதினையாயிரம் பெண்கள் மட்டும் சிறைக்கு போயிருக்கிறாங்க மது ஒழிப்பு போராட்டத்தினால அதாவது நூற்று கிடையாது ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மாநாடுகள் வழக்குகள் நீதிமன்றம் சட்டமன்றம் எத்தனையோ நாங்க நடத்திட்டு இருக்கிறோம் இன்னைக்கு பாட்டாளிமல் கட்சினால தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தோரு மதுக்கடைகளையும் இந்தியா அளவிலே தொண்ணூறாயிரம் மதுக்கடைகளையும் நாங்கள் மூடி இருக்கின்றோம் இதுதான் பெரிய சாதனை நாங்கள் செஞ்சிருக்கிறோம் தமிழ்நாட்டுல இந்த டாஸ்மார் விற்பனை காலத்தை நாங்கள் குறைச்சிருக்கிறோம் எத்தனையோ சாராய கடையை நாங்கள் உடைச்சிருக்கிறோம் அதனால எங்க மீது வழக்குகள் எல்லாம் இருக்கு இன்னைக்கு யார வேணா கேளுங்க தமிழ்நாட்டுல மது ஒழிப்பா அது பாட்டாளிமல் கட்சிப்பா அந்த நேரத்துல நான் அமைச்சராக இருந்த நேரத்துல தேசிய மது கொள்கை அப்படின்னு நான் கொண்டு வந்தேன் பாலிசி நான் அமைச்சரா வந்ததுக்கு பிறகு அதை வந்து விட்டுட்டாங்க அதுக்கப்புறம் ஐநா சபையில அக்டோபர் இரண்டாம் நாள் வந்து மது இல்லா நாள் அப்படின்னு வந்து ஒரு தீர்மானத்தை நான் கொண்டு வந்தேன் அமைச்சராக இருந்த நேரத்துல கொண்டு வந்த நான் அது கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது நாடுகள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க அதுல அதன் பிறகு அது விலைக்கு வந்து அதுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் இவ்வளவு நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் இன்னும் செய்ய போறோம் எங்களோட நோக்கமே தமிழ்நாட்டுல ஒரு சொட்டு சாராயம் மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் அதான் நீங்க மாநாடு நடத்திங்க நடத்தலை அதை பத்தி எங்களுக்கு இல்ல நடத்திட்டு போங்க அதனால மத்த கட்சிகளை பத்தி குறிப்பா எங்களை பத்தி நீங்க இழிவுபடுத்தாதீங்க உண்மையிலேயே உங்களுக்கு மாநாடு வெற்றி பெறணும்னா நீங்க சகோதரி கனிமொழியை கூப்பிடுங்க கட்சியில இருக்கிறாங்க திமுகல இருக்கிறாங்க அவங்க தான் மது வழக்க பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க அவங்கள பத்தி கூப்பிட்டு மாநாட்டுல பேச வச்சு அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுங்க நீங்க போய் உங்க கிட்ட பேசுங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு பெண்கள் தாலி அறுத்துட்டு இருக்கிறாங்க இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் தமிழ்நாட்டுல தான் இருக்கிறாங்க இந்தியாவில அதிக சாலை விபத்துகள் தமிழ்நாட்டுல தான் இருக்கு இந்தியாவிலே அதிக மனநிலை நோய் தமிழ்நாட்டுல தான் இருக்கு இந்தியாவிலேயே அதிக கல்லீரல் பிரச்சனை தமிழ்நாட்டுல தான் இருக்கு இந்தியாவிலே அதிக தற்கொலைகள் தமிழ்நாட்டுல தான் இருக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மது அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி விளக்கம் சொல்லி எப்படியாவது தமிழ்நாட்டு இளைஞர்களையும் பெண்களையும் காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த மாநாடுக்கு அந்த அம்மாவை அழைச்சிட்டு அதெல்லாம் சொல்ல பேச வைங்க இல்ல நாங்க இவங்களை கூப்பிடறோம் அவங்களை கூப்பிடுறோம் விளம்பரப்படுத்தாதீங்க இது விளம்பரப்படுத்துற பிரச்சனை கிடையாது அதோட சீரியஸ் பிரச்சனை இது இது மது பிரச்சனை இது ஒழிக்கணும் அதுல மாற்று கருத்து கிடையாது இன்னும் உண்மையிலேயே திருமாவளவன் அவர்களுக்கு மது ஒழிக்கணும்னு அக்கறை இருந்ததுன்னா முதல்ல நேரம் கிட்ட வந்திருக்கணும் ஏன் எங்க கிட்ட வந்திருக்கணும்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிக மது அருந்துகின்ற ரெண்டு பெரிய சமுதாயம் ஒன்று வன்னிய சமுதாயம் இரண்டாவது பட்டியலின சமுதாயம் இந்த ரெண்டு சமுதாயம் சேர்ந்துச்சுன்னா தமிழ்நாட்டு மக்கள் தொகையில நாற்பது விழுக்காடு இருக்கிறாங்க இந்த ரெண்டு சமுதாயம் மதுவுல அடிமையாகி கொண்டு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கின்ற இந்த பெரிய சமுதாயங்கள் சரிங்க எப்படிங்க இந்த மதுவை எப்படி ஒழிக்கலாம் இந்த ரெண்டு பெரிய சமுதாயங்கள் முன்னேறணும் அந்த எண்ணம் அவருக்கு இருக்கணும் எங்களுக்கு இருக்கு அப்படி எங்க கிட்ட வந்து பேசி சரி வாங்க நம்ம எல்லாம் தொடர்ந்து இந்த மதுவை ஒழிக்கணும் இந்த சமுதாயத்தை எல்லாம் காப்பாற்றணும் சமுதாயங்களை முன்னேற்றணும்னு அந்த நோக்கம் உண்மையிலே இதை அவருக்கு இருந்ததுதான் நிச்சயமா எங்ககிட்ட வந்திருக்கணும் ஆனா இதுல நாங்க ஏதோ மா நான் தோணுனா அவங்களுக்கு அப்புறம் யார் வேணா கூப்பிட்டு போங்க எங்களை இடிவு படுத்தாக்கு